எஸ்எஸ் குளம் ஒன்றியம் வெள்ளாணைப்பட்டி ஊராட்சியில் கடந்த வாரம் அந்த பகுதியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்தவர்கள் மாருதி நகர் என்ற ஒரு பகுதியில் பைப்பு போடுவதற்காக சென்று ஒரு குறிப்பிட்ட அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு மட்டும்தான் பைப் போடுவோம், மற்றவங்களுக்கெல்லாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வேண்டியவர்கள்ட்ட மட்டும் அந்த பைப்புக்கான ரசீதுகளை பெற்று அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இதை அறிந்த அந்த கம்பெனிக்காரங்களை எங்கள் அந்த நகர்காரங்க, அந்த மாருதி நகரை சார்ந்த பொதுமக்கள் எங்கள் வார்டு கவுன்சிலரிடமும் துணைத் தலைவர் அவர்களிடமும் அந்த பிரச்சனையை எங்கள் சேர்மன் அவங்களிடமும் அந்த பிரச்சனையை பற்றி அந்த நகரில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதையே திங்கட்கிழமை கேட்பதற்கு அந்த ஊராட்சி அலுவலகத்திற்கு சேர்மன், கவுன்சிலர், மற்ற கவுன்சிலர்லாம் சேர்ந்துட்டு அந்த துணைத் தலைவர் எல்லோரும் போயிருக்காங்க. அந்த செக்ரட்டரிகிட்ட போய் ஏப்பா இப்படி பண்ணுறீங்க, எல்லோரும் அனைவருக்கும் பைப்பு தானே கொடுக்கணும், எப்படி ஒரு சாரருக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு சாரர்கிட்ட இருந்து மட்டும் அந்த ரசீதை வாங்கிட்டு இருக்காங்க, இது என்ன நியாயம், எல்லாத்துக்கும் கொடுக்கணுமல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க வந்து இவங்ககிட்ட வேண்டாத ஆர்கியூமெண்ட் பண்ணி இவங்களை வெளியேற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. முயற்சி பண்ணிவிட்டு இவங்க அடித்ததாகவும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு வழக்கு பதிவு செஞ்சு பண்ணிகிட்ருக்காங்க. அதுபோக அந்த இடத்திற்கு அந்த உள்ளூர் தான் சேர்மன், அந்த பகுதியை சேர்ந்தவர், அந்த வார்டை சேர்ந்தவர், அவரும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தற்போதைய தலைவி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து கலெக்டர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த அம்மா தான், இந்த சேர்மன் தான் தலையிட்டு என்ற ரூமை பூட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து கிடையாது, அது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி விளக்குவதற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டு கலெக்டர்கிட்ட மாவட்ட போலீஸ் அதிகாரி போன்றவர்கள் கொடுத்துருக்காங்க. மாவட்ட போலீஸ் அதிகாரிட்டையும் கொடுத்துருக்காங்களா, மாவட்ட ஆட்சித்தலைவரோட கொடுத்துருக்காங்க, அது எங்களுக்கு தெரியும். இதை சொல்லிவிட்டு ஊருக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை விளக்குவதற்கு இப்போ சேர்மன், அந்த பகுதியில் இருந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், அதே போல் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், அந்த மாருதி நகரை சேர்ந்த பொதுமக்கள்லாம் வந்து கலெக்டர்கிட்ட அப்படியெல்லாம் நடக்கலை, நடந்தது என்ன அப்படிங்கிறது விளக்கம் சொல்வதற்காக என்ன தொகுதியை சார்ந்த முறையில் சட்டமன்ற உறுப்பினர் நானும் சேர்மனும் மற்ற உறுப்பினர்களும் அந்த ஊரினுடைய பிரமுகர்களும் வந்து அதை விளக்குவதற்காக வந்திருக்கின்றோம். கலெக்டர் இதை பார்த்து விசாரித்து நல்ல முடிவெடுப்பதாக கண்டிப்பாக அனைவருக்கும் குடிநீர் ஏற்பாடு செய்த அப்புறம் அனைவருக்கும் தான் கொடுக்கணும். ஒரு சாருக்கு மட்டும் கொடுத்து ஒரு சாருக்கு கொடுக்காம இருக்கக்கூடாது. அதுக்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கின்றேன். மற்ற விஷயங்கள் நீங்கள்லாம் சொன்னதில் கவனமுடன் விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நடந்த சம்பவம்.
இல்லை, ஏற்கனவே போடப்பட்ட இடத்துல நிறைய பைப்புகள் வந்து துண்டிக்கப்பட்டதாகவும் பொதுமக்கள் தரப்பில் பேசுகிறாங்க.
அதற்காக வந்திருக்கிறோம். அதை நடவடிக்கை எடுத்திருக்காங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது கலெக்டர் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது பார்த்து அது முடிவெடுப்பார். நன்றி, வணக்கம்.
ஏற்கனவே அவங்க வந்து அதிகார குறைப்பு பண்ணியிருக்காங்க அவங்க தலைவர் மேலே.
ஆமாம், அது ஒரு சப்ஜெக்ட் ஓடிட்டுருக்கு.
எப்படி
அதிகாரப்பூர்வ பண்ணி அவங்களுக்கு கையெழுத்து பவரெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
எதுக்காக அது பண்ணாங்க?
அது அங்கே இருந்த இப்போ பிரச்சனைகளின் அடிப்படையில் பண்ணியிருக்காங்க. அது வந்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகத்தினுடைய இது, அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ நடந்த அதுக்கெல்லாம் இப்போ என்ன எந்த அடிப்படையில் பண்ணாங்கங்கிறதெல்லாம் அது நிர்வாகத்து தான், மாவட்ட நிர்வாகத்தை தான் தெரியும். அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. இப்போ இங்கே நடந்த சம்பவம் பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளிப்பதற்காக நாங்கள் வந்தோம். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
இப்போ ஆட்சியர் உரிய நடவடிக்கை இல்லை அப்படின்னு போது அடுத்த கட்டம் ஆட்சியர் உரிய நடவடிக்கை இல்லைன்னு அடுத்த கட்டம் என்ன பண்ண போகிறோம்?
என்னங்க, அதுக்கு இப்போ நம்ம கொடுத்துருக்குறோம், எடுத்து தர்றேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.